Hi, I am Barveen Taj. இன்னைக்கு சைக்காலஜிக்கல் ஃபேக்டில் Goosebumps பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, Goosebumps என்னன்னு பார்த்தீங்கன்னா புல்லரிக்கிறது. ஓகே, புல்லரிக்கிறது. இந்த புல்லரிக்கிறது எதனால் நடக்குது, தென் இதோட பயாலஜிக்கல் ஃபேக்ட்ஸ், சைக்காலஜிக்கல் ஃபேக்ட்ஸ் என்ன, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஓகே Goosebumps, இந்த புல்லரிக்கிறது எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரிகர், ஏதாவது ஒரு எமோஷ்னல் ட்ரிகர் நம்மளுக்கு நடக்கும்போது நம்மளுக்கு இந்த புல்லரிக்கிறது நடக்குது. எமோஷ்னல் ட்ரிகர்னா என்ன சொல்லலாம்னா ஃபியராக சொல்லலாம், அல்லது ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி ஹாப்பினஸ், எக்ஸைட்மெண்ட், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஓல்டன் ஸ்டோரிஸை நம்ம கேட்கும்போது நம்மளை அறியாமலே நம்மளுக்கு என்ன செய்யும்னா புல்லரிக்கும். பழைய ஏன்ஷியன்ட் ஸ்டோரிஸை கேட்கும்போது நம்மளுக்கு என்ன செய்யும், ஒரு புல்லரிப்பு நடக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மியூசிக், ஹை ரொம்ப ஹை எஃபெக்டான ஒரு மியூசிக்கை கேட்கும்போது நம்மளுக்கு என்ன செய்யும்னா புல்லரிக்கும். இப்படி புல்லரிக்கிறது நிறைய விஷயத்துல நம்மளுக்கு நடந்துகிட்டே இருக்குது. கோல்டில் போகும்போது என்ன செய்யும், அந்த கோல்டுக்கு டாலரேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யும், அந்த கோல்டை வந்து ஃபீல் பண்ணதுக்கு என்ன செய்யணும், நம்மளுக்கு வந்து இந்த புல்லரிப்பு நடக்குது. ஓகே, இப்படி நம்மளுக்கு இந்த புல்லரிக்கிறது வந்து என்ன செய்யும், நிறைய விதத்தில் நம்மளுக்கு என்ன செய்யணும் நடந்துகிட்டே இருக்குது. அதாவது பாடி வந்து அந்த எக்ஸ்டர்னல் இதை நம்மளுக்கு என்ன செய்யுது, ஸ்டிமுலஸை வந்து நம்மளுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுது. அதனால நம்மளுக்கு வந்து என்ன செய்யுதுன்னா புல்லரிக்கிறது நடக்குது. ஓகே, ஹியூமன் பீயிங்ஸுக்கு மட்டும்தான் புல்லரிக்குதா இல்லை அனிமல்ஸுக்கு அடிக்குதான்னு பார்த்தீங்கன்னா அனிமல்ஸுக்கும் இருக்குது. இது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா ஏன்ஷியன்ட் டைமில் கண்டுபிடிச்சாங்க. எப்படின்னா ஒரு அனிமல்ஸ் வந்து இன்னொரு அனிமல்கிட்ட இருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணதுக்காக, அதாவது பெரிய அனிமலாக காணிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா புல்லரிச்சுது. அனிமல்ஸ் வந்து அந்த வந்து அனிமல்ஸோட அந்த ஹேர்லாம் வந்து எழும்பும் போது அது கொஞ்சம் பெரிய தோற்றமாக காணிக்கும். ஸோ இப்படி தான் அந்த Goosebumps வந்து ஃபஸ்ட்டு வந்து அனிமல்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன செஞ்சதுன்னா ஸ்டார்ட் ஆச்சுது. ஓகே, இந்த Goosebumps வர்றதுக்கான scientific facts, psychological psychological fact பார்த்தோம். தென் பயாலஜிக்கல் ஃபேக்ட்ஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். ஓகே, இது வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது, இந்த Goosebumps வந்து எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர், நம்மளோட ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹேர்ஸ் இருக்கும். இந்த ஹேர்ஸ்லாம் எதோடு அட்டாச் ஆயிருக்குன்னா ஃபாலிகல்ஸோடு அட்டாச் ஆயிருக்கும். இந்த ஹேரை என்ன சொல்லுவாங்கன்னா எரெக்டர் பைலின்னு சொல்லுவாங்க. பைலினாலே நார்மலாக என்னென்னா ஹேர், அந்த எரெக்டர் பைலி அது வந்து ஃபாலிகல்ஸோடு அட்டாச் ஆகியிருக்கும். அப்போது நம்மளுக்கு நம்ம பாடியில் வந்து ஏதாவது சில்னஸோ ஏதாவது எக்ஸைட்மெண்ட் ஏதாவது நம்ம ஃபீல் பண்ணும்போது என்ன ஆகுன்னா பிரெயினுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும்னா சிக்னல்ஸ் போயிடும். சிக்னல்ஸ் போனதோடு என்ன செய்யணும்னா அது நம்மளுக்கு Goosebumps-ஆக ஃபார்ம் ஆகும். அதாவது அந்த எரெக்டர் பைலியில் நிறைய ஃபாலிகல்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மசில்ஸ் வந்து என்ன செய்யும்னா கான்ட்ராக்ட் ஆகும், அதாவது சுருங்கும். சுருங்கும் போது என்ன ஆகும்னா இந்த ஹேர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும்னா எழும்பி நிற்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து Goosebumps. இப்படி தான் அந்த Goosebumps form ஆகுது. இந்த Goosebumps-னு ஏன் பேர் வந்துன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கூஸ்னா நம்ம என்ன சொல்லுவோம், வாத்து. ஓகே, இந்த கூஸ் வந்து என்னன்னா கூஸில் நிறைய வந்து என்ன இருக்குன்னா ஃபெதர்ஸ் இருக்கும். இந்த ஃபெதர்ஸ் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சுன்னா அதில் வந்து நிறைய போர்ஸ் வந்து எப்படின்னா பம்பியாகி காணிக்கும். பம்ப்ஸ் மீன்ஸ் இந்த Goosebumps வரும்போது நம்மளுக்கு பம்ப்ஸ் வருதுல்ல, அதே மாதிரி பம்ப்ஸ் தான் காணிக்கும். ஸோ அதனால தான் அதோட நேம் வந்து லேட்டராக எப்படி நேம் ஆச்சுன்னா Goosebumps-னு ஆச்சுது. ஓகே ஓகே நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி வேற ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டோடி மீட் பண்ணலாம். Thank you.